ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது வந்து கருவாடு, காராமணி, கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காயெல்லாம் போட்டு சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு. அதுக்கு காராமணி நான் சிகப்பு காராமணி நைட்டே ஊற வச்சு வச்சுட்டேன். அதை குக்கரில் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மூணு நாலு விசில். ஆனால் மலர வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா புளி குழம்புல போடும்போது முறைச்சிக்கும், நல்லா வெந்தால் நல்லாயிருக்கும். புளி வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். கருவாடை சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வாழை கருவாடை அந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் போகணும். சுடு தண்ணியில் தான் போட்டு நம்ம கழுவணும். கருவாடை பொறுக்கிற தண்ணி போட்டால் போதும். ஒரு பெரிய பாத்திரம் வச்சு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு ரெண்டு துண்டு க பெருங்காயம் போட்டு கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் நிறைய போடணும், கொஞ்சமாக சோம்பு போட்டு ஒரு கைப்பிடி நிறைய பூண்டு போட்டு நல்லா ஒரு மூணு வெங்காயம் மெல்லிசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி எல்லா காயும் பருப்பும் போட்டு வைக்கும்போது கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்கும். மொச்சக்கொட்டையும் வாங்கிட்டு வந்தாங்க, இதுவும் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு வந்து காராமணி, சிகப்பு காராமணி இது ரொம்ப பிடிக்கும். தட்டை காராமணி ரொம்ப நாள் ஆச்சு வச்சு, அதனால தான் நான் இதை போட்டு வைக்கிறேன். மொச்சக்கொட்டை போட்டு இன்னொரு நாள் இன்னொரு கருவாட்டு குழம்பு வச்சு காட்டுறேன் நான். பாருங்கள், நல்லா லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டேன். இப்போது மூணு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த தக்காளி வதங்க கொஞ்சம் எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு, பத்தலைன்னா கடைசியாக போட்டுக்கலாம். அதுவும் மஞ்சத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு வதக்கலாம். வதக்கிட்டு மீடியம் சிம்மில் சிம்மில் வச்சு மூடி போட்டு வைக்கலாம். அப்போ தான் தக்காளி வந்து கொஞ்சம் குழஞ்சி வரும். அதுக்கு தான் நல்லா குழஞ்சிருச்சு. நடுவில் ஒரு தடவை வதக்கி விட்டேன். இது வந்து அலுமினிய பாத்திரம்னால பிடிக்குது கீழே கொஞ்சம். இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள், நான் ரெண்டு குழம்பு கரண்டி மிளகாத்தூள் ஃபுல்லாக போடுறேன். நான் ஸ்பூன்லலாம் அளந்து போடல, ஏன்னா இது வந்து குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அரை பாத்திரத்துக்கு மேலே வரும். ஒரு வாழைக்காய், குட்டி வாழைக்காய் ஒன்று, கால் கிலோ கத்திரிக்காய். நான் கத்திரிக்காய் வந்து இது மாதிரி அம்பர்லா கட் பண்ணி போட்டிருக்கேன். தண்ணி நாலு துண்டாக போட்டோம்னா குழஞ்சி போயிடும் குழம்புல. பாருங்கள், புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். அந்த பாத்திரத்திலே திருப்பி கொஞ்சம் தண்ணி மேலாட்ட தான் நான் ஊற்றுவேன், புளியை கடைசி வரைக்கும் ஊற்ற மாட்டேன். நீங்கள் என்ன தான் அலசி வடிகட்டி வச்சா கூட திருப்பியும் அதில் வந்து மண் அந்த தூசியெல்லாம் இருக்கும். இது பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு வாட்டி இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தான் சாப்பிடும்போது குழம்பு நர நரன்னு. கொஞ்சம் ஒரு ஆவி கருணக்கிழங்கும் உருளைக்கிழங்கும் நான் தண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நூற்றம்பது கிராம் கருணக்கிழங்கு, நூற்றம்பது கிராம் உருளைக்கிழங்கு, கால் கிலோ கத்திரிக்காய், ஒரு வாழைக்காய், இரநூறு காராமணி கருவாடு.
சும்மா சொல்லக்கூடாது, அப்படியே தெருவே மணந்ததுங்க. சூப்பரான கருவாட்டு குழம்பு, செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கருவாடு பாருங்கள், நான் ஏன் ஒரு ஒரு துண்டு கருவாடு காட்டுறேன்னா அந்த வெள்ளெல்லாம் போக தான் நம்ம கழுவி எடுக்கணும். அந்த வெள்ளையாக அந்த சில்வர் கலரில் இருக்குல்ல, அது இருந்ததுன்னா வயிறு அப்செட் பண்ணும், அதை சாப்பிடக்கூடாது நம்ம. அப்போல்லாம் நாங்கள் அம்மிக்கல்லில் தேய்ச்சி கழுவுவோம். இப்போ வந்து அதனால் சுடு தண்ணி போட்டு கழுவிக்கிறது. அப்போ சுடு தண்ணியில் கூட போட மாட்டோம், வெறுமே ஊற வச்சுட்டு அந்த மாதிரி தேய்ச்சி கழுவுனோம்னா போயிடும் கல்லில், சொர சொரப்பு கல்லில். இப்போ நான் சுடு தண்ணி வச்சேன்னா இப்போ அது கொஞ்சம் ஈஸியாக போயிடும். மூடி போட்டு கருவாடு போட்டு மூடி போட்டு வைக்கிறேன். எல்லாமே வெந்துருச்சு, கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு பாருங்கள், குழஞ்சி போகலை, தனித்தனியாக இருக்குது. இப்போ வந்து வெந்து வெந்த காராமணியை சேர்த்துக்கலாம். அதுலேயும் நான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணியோடு சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும், குழம்புக்கும் சரியாக இருக்கும் திக்னஸ். எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி கொதிக்கட்டும். ஏன்னா வந்து காராமணிலையும் உப்பு இருக்குது, குழம்புலையும் உப்பு இருக்குது. பாருங்கள், எண்ணெய் கசிஞ்சு வந்திருக்கு. செம்ம சூப்பராக இருந்தது, செம்ம வாசனை. நான் கருவாட்டு குழம்புக்கு தேங்காய் போட மாட்டேன், தேங்காய் போடாமல் வச்சா தான் நல்லாயிருக்கும். பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கொஞ்சம் மட்டும் உப்பு கம்மியாக இருந்தது, நான் போட்டுக்கிட்டேன். கத்திரிக்காயெல்லாம் முழுசு முழுசாக இதுக்கு ஆம்லெட் வச்சுட்டு சாப்பிட்டோம். அப்பளம், ஆம்லெட்டு, சிப்ஸு இதெல்லாம் இதுக்கு நல்லாயிருக்கும் காம்பினேஷனு. கருவேப்பிலை ஊறுகாய் இருந்தது. பாருங்க, கத்திரிக்காயெல்லாம் தனித்தனியாக ரொம்ப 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 டேஸ்டியாக இருந்தது. இந்த மெத்தடில் இது மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.